மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப சந்தோஷமான ஒரு மாதம், நல்ல சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு மாதம் ஆக அமையப்போகுதுங்க. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு ஏழுலேருந்து ஆறுக்கு மாறிட்டார். அதனால் பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து கொஞ்சம் ஏற்படும், மறைவான செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அவரே பன்னெண்டாம் மாதியும் ஆறில் இருக்கிறதுனால திடீர் வருமானங்கள், திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக ஏற்படும். சுக்கிரன் உங்களுக்கு ராசியை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டில் இருக்கிறதுனாலையும், மேலும் அவரே வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் மாதியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் கிட்ட கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. மேலும் வந்து நல்ல ஒரு ரிகக்னேஷன் உங்களுக்கு வந்து ஒரு மீடியாவில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பேச்சு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக, ஏன்னா இது முன்னாடியே நான் சொல்கிறது காரணம் என்னென்னா, ராகுனுடைய தாக்கம் உங்களுடைய ராசி பார்க்குறதுனாலையும், மேலும் சனி பகவான் வந்து வாக்கியத்தினுடைய பிரகாரம் மூணுக்கு மறையிறதுனாலையும் உங்களுடைய எதிரிகள் உங்கள் கூடயே இருந்து உங்களை வந்து போட்டு தாக்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அமைப்பாக இருக்குது. அதெல்லாமே நீங்கள் வந்து எக்யூப்பாக இருங்க. மேலும் வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கு எப்போதுமே வந்து நீங்களே தான் எதிரின்னு சொல்லலாங்க. ஏன்னா இதை செய்யலாம், அதை செய்யலாம், அதை செய்யலாம்னு வந்து கீப் ஆன் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் வந்து வேலிட்டையில் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல க்ரோத் கிடைக்கும். கண்டிப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பிளானட்ரி பொசிஷனும் இப்போ இருக்குது. ஏன்னா குருவினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு மாற்றமாக அமைய போகுதுங்க. மேலும் சுப செலவுகள், வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான செலவுகளும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. இந்த நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எங்கேருந்து காசு வரும்னா தெரியாது, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவே இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு க்ரோத், நல்ல ஒரு வருமானம் அப்படி அமைக்கக்கூடியதாக இருக்கும். அதற்காத்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அதற்கேற்ற மாதிரி அட்வைஸை வந்து எடுத்துக்கோங்க. மற்றவங்களுடைய அட்வைஸ் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலவு பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ரன்க்கு வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான லாங் ரன் சேவிங்ஸுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வீடுக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ, யாரெல்லாம் வந்து நிலப்புலங்களில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பாக முடியும். உங்களுடைய காலதசைகளும் உங்களுடைய தசாநாதனும் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான சப்போர்ட்டும் பண்ணுவார். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் அந்த இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் வந்து பிளான் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. மேலும் வந்து வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு திடீர் வருமானங்கள், நல்ல லாபம், புதிய வந்து எம்ஓயூஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டு. இவி மார்க்கெட்டில், சாஃப்ட்வேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் லெவல் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து யாரெல்லாம் எக்ஸ்போர்ட்ஸ் பிஸ்னஸில் இருக்கீங்களோ திடீர் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல யோகம், நல்ல வருமானம், ஃபாரின்லேருந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதா இருக்கும். எய்தர் பார்த்திங்கன்னா மேல் ஆர் ஃபீமேல் அந்த பார்ட்னர்ஸில் வந்து அந்த மாதிரி இருக்கவங்க கிட்டேருந்து உங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, எம்ஓயூ, அதனால் ஒரு புதிய பார்ட்னர்ஸ்னால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதோ அவங்களாம் பார்த்து பண்ணுங்கள் சார். ஏன்னா வந்து அவங்க பொறுத்த வரைக்கும் ராகு தசை இருக்கே சாமி அப்படின்ட்டுவாங்க. ராகு தசையினுடைய ராகுனுடைய அந்தரங்கள் இருக்கிறது, ராகு தசை வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசில் முடிஞ்சு போயிடும். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய பேக் இது ஃபயர் பார்த்தீங்கன்னா இது ஃப்யூச்சரில் இருக்கும். ஆக்சுவலாக அவங்க ரெடி ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஆகிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். எதெல்லாம் பண்ணலாம், இந்த ராகுனுடைய பார்வை இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பண்ணலாமா வேணாமான்னு அசஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரக்கூடிய மாதமாக இருக்குங்க. அரசனுடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அரசனுடைய பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. விவசாயத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து வாங்கி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேஃபாக இருப்பீங்க. கண்டிப்பாக எலக்ட்ரானிக் குட்ஸில் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம், நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. பங்கு சந்தை வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். லாங் ரன்னுக்கு உங்களுக்கு வந்து ராகு யூஸ் பண்ண முடியாது கண்டிப்பாக. ஏன்னா ராகுனுடைய பார்வை உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக எடுபடாது. அதனால் வந்து திடீர் பங்கு சந்தையினுடைய மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். வேலையில் வேலைக்கு போயிட்டுருக்கவங்க உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி, லாபம் கண்டிப்பாக அவங்களுக்கு க்ரோத் எல்லாமே வந்து டிஸ்கஷன் ஆகிறதுக்கான, அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷன் நடக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் சேரணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ, ஆர்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். யாரெல்லாம் வேலை தேடி உக்காண்டிருக்கீங்களோ நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கூடிய சீக்கிரத்தில் கிடைக்க போகுது. அதை கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மெட்டீரியல் நீங்கள் ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரெக்கக்னேஷன், நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. மேலும் வந்து உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், கிரகப்பிரவேசம் மற்றும் திருமண நிகழ்ச்சிகள் இதெல்லாமே வந்து நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. சந்தோஷமான நிகழ்வுகள், சந்தோஷமான செலவுகள் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. தொலை தொலைதூர பயணம் கண்டிப்பாக ஏற்படுங்க.
லாங் ரன் போய், அதாவது லாங் டிஸ்டன்ஸ்லாம் போயிட்டு ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஃபாரின்லாம் போயிட்டு ஃபாரின் வந்து செலவு பண்ணி நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை கொண்டு வர போகிறீங்க. கண்டிப்பாக குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் வந்து நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ண போகிறீங்க. உங்களுடைய பெரிய சகோதரர், பெரிய சகோதரி மற்றும் இளைய சகோதரம், இளைய சகோதரி இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணிடுவீங்க. உங்களால் அவங்களுக்கும் அவங்களால் உங்களுக்கும் கண்டிப்பாக பே அது பார்த்திங்கன்னா அந்த சுமூகமான முடிவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் இருந்ததோ அதெல்லாம் வந்து தீர்வதற்கா தீர்வதற்கான ஒரு பேச்சுவார்த்தை இந்த காலகட்டங்களில் நடக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் உங்களுடைய வந்து உங்களுடைய ரெக்கக்னேஷன், உங்கள் ஃபேமிலியில் ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சில வந்து உடல்நலை பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மற்றும் வந்து இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான இடுப்பு பிடிக்கிறது, மலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லங்கு ப்ராப்ளம், இதை மாதிரியான உள்ளே இருக்கிற மறைந்து இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து மெடிக்கலில் வந்து எக்யூப் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி முன்னாடியே வந்து நீங்கள் அசஸ் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து வீட்டுக்காக நீங்கள் வந்து உழைக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க, எடுத்து ரன் பண்ண போகிறீங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ரெகக்னேஷன்ஸ் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தைகளாலும் குழந்தைகள் வந்து நல்ல ஒரு படி ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமைய போகுதுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு மேல் படிப்பும் அதற்கான செலவுகளும் நீங்கள் வந்து பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி அதற்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. மேலும் வந்து நல்ல ஒரு அவனுக்காக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாகனங்கள்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உண்டுங்க. பன்னிரண்டு ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது நாம் பார்த்துருக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபர்தராக கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. மற்றும் வந்து யாருக்காவது வந்து ஹோமங்களை பற்றி டவுட் இருந்தாலும் மற்றும் எந்திரங்களை பற்றி டவுட் இருந்தாலும் தேவையாக இருந்தாலும் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் அதில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வந்து நேராக சந்திக்கலாங்க. நல்லது.